இங்கேருந்து யானை மலையே தெரியுது. அந்த தெரியுதா யானை ஷேப்பில் வியூ வந்து தரமாக இருக்குது இங்கேருந்து பார்க்குறப்போ. நான் இப்போ தான் கட்டினதுலேருந்தே நான் இப்போ தான் மேலேயே வரேன். நான் மேலே வந்து பக்கத்தில் இருக்கிற அந்த ஏரியா ஃபுல்லாகவுமே அப்படியே தெரியுது. இப்படி வீடு வீடு வீடாக. ஈவினிங் டைம் வந்து மேலே வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு சரியான ஸ்பாட் இது. அப்படியே டீ குடிச்சிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே பாட்டு கேட்டுட்டு வைப் பண்ணலாம். ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மேகம் வந்து மேலே செம்மையாக இருக்குது. இன்றைக்கி தான் அப்படி இருக்கா இல்லை நான் தான் இன்றைக்கி பார்க்குறேன்னு தெரில. ஒரு மாதிரி நம்மளை நோக்கி வர மாதிரியே இருக்குது. இது பார்க்கவே ஒரு மாதிரி செம்மையாக இருக்குது. வியூ வந்து தரமாக இருக்குது இங்கேருந்து பார்க்குறப்போ. ஆக்சுவலாக இங்கேருந்து யானை மலையே தெரியுது. அந்த தெரியுதா யானை ஷேப்பில் இங்கேருந்து யானை மலையே தெரியுது. நான் அங்கேருந்து பார்த்ததே இல்லை எங்கள் வீட்டில் யானை மலையெல்லாம். எனக்கு தெரிஞ்சவங்க என்னை பார்க்குறவங்க எல்லாருமே கேட்குறது என்னென்னா, வீடு வந்து எந்த லெவலில் இருக்குது, எந்த மாதிரி போயிட்டுருக்கு, எப்போ வந்து வீடு பால் காய்ச்ச போகிறீங்க அப்படின்னு நிறையா கேட்குறாங்க. நான் ஆல்ரெடி போட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் விலாகில் வந்து ஒரு வீடு வந்து ஒரு மிடில் ஸ்டேஜில் தான் நான் போட்டேன். வீடு எல்லாம் வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு இருந்த ஸ்டேஜ் அது. ஸோ இப்போ வந்து வீடு எந்த லெவலில் இருக்குது, என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம், ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நம்மளோட சேனலில் தான் இருக்குது. நீங்கள் பார்க்காதவங்க போய் பாருங்கள். அந்த வீடியோவில் இல்லாத சில விஷயங்கள்லாம் புதுசாக நம்ம வீட்டில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் நம்ம காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. நிறைய பேர் கேட்டாங்க, வீடு எந்த கண்டிஷனில் இருக்குது, எப்போ வந்து நம்ம பால் காய்ச்சுறோம் அப்படின்னு. அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மேலே இருக்க டாப் வியூவே பார்த்துருவோம். இந்த டாப் வியூ அமைஞ்சிருக்க இடம் வந்து இதுதான். ஸோ இது வந்து ஒரு டெரஸ்க்கு மேலே இருக்கிற ஒரு டெரஸ். ஸோ இதுதான். இப்போ தான் வந்து தட்டோடு எல்லாமே பதிச்சிருக்காங்க. நார்மலாக பதிக்காமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலில் பதிச்சிருக்காங்க. எல்லா வீட்லேயுமே எந்த மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக தான் இருக்கும். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நம்ம வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ தான் பதிச்சிருக்காங்க. ஒரு மாதிரி டைமண்ட் டைமண்டாக போகும் இந்த ஸ்டைலு. அங்கே வந்து அது மாதிரி பதிச்சிருக்காங்க, இங்கேருந்து இது மாதிரி பதிச்சிருக்காங்க. ஸோ இந்த இடம் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சரியான இடம். ஏன்னா வந்து இந்த வியூ ஒரு சைடு, அது இல்லாமல் மேலே வந்து யாரும் வரமாட்டாங்க அவ்வளோவா. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸாக வந்து ஜாலியாக பேசிட்டு ஃபன் பண்ணிவிட்டு ஜாலியாக பேசுகிறதுக்கு ஒரு தரமான இடம் இது. பகலை விட நைட் டைம் வந்து இந்த இடம் செம்மையாக இருக்கும். இப்போது சப்போஸ் நைட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஒரு 4-5 பேர் தங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ரூமுக்குள்ளே பேசி கத்துறது வந்து வெளியில் இருக்கவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும். ஸோ வீட்டில் அம்மா அப்பா எல்லாருக்குமே டிஸ்டர்ப் ஆகும். ஸோ நாங்கள் சிரிக்கிற சிரிப்பு, நாங்கள் கத்துறது அதெல்லாம் ஸோ அதெல்லாம் ஆகியிருக்கு. அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். ஸோ இங்கே நாங்கள் வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யாருக்குமே எதுவுமே கேட்காது, யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. நாங்களும் அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுமே அப்படின்ட்டு எதுவும் நினைக்க போகிறது கிடையாது. நாங்களே ஜாலியாக பேசிக்கிட்டு இருப்போம். இது மேலே போகிறதுக்கு இந்த மாதிரி படி வச்சுருக்காங்க. மேலே வந்து இந்த டெரஸ்க்கு வர மாதிரி ஒரு ஸ்டெப்பு வச்சுருக்காங்க. இது ஒரு மாதிரி நல்லா இருக்குது. இந்த பழைய படத்துலலாம் வந்து மொட்டை மாடி இருக்கும், மொட்டை மாடி மேலே ஏறுறதுக்கு ஒரு மாடி, அதுக்கு மேலே ஏறுறதுக்கு ஒரு மாடி, அந்த மாதிரி இருக்குது. இது ஒரு மாதிரி எனக்கு பிடிச்சிருக்கு இந்த இடம். ஸோ இது வந்து படி, அப்படியே வந்து இங்கே ஒரு ஸ்லாபு. இப்போதைக்கு இந்த கட்டை ஏணி தான் இருக்குது. அதுக்கப்புறம் கிரிப்பாக இருக்கிற மாதிரி ஒரு ஏணி வாங்கலான் இருக்கோம். இந்த வேலை செய்கிறவங்க யூஸ்க்காக அது இருக்குது. அப்படியே படியிலேருந்து அப்படியே லெஃப்ட் வந்தோம்னா இதுதான் டேங்க் வைக்கிற இடம். 2 டேங்க் வைக்கலாம், பெருசாக தான் இருக்குது. இங்கேருந்து பார்த்தாலே வியூ செம்மையாக தான் இருக்குது. அதுவும் இதுக்கு மேலே ஏறி பார்த்தா இன்னமும் நல்லா இருக்குது. இதுதான் அந்த வியூ. இதுலேருந்து ஏறி போய் அப்படியே இந்த ஒரு ரைட்டு டேங்க்கு, அதுக்கப்புறம் அது மேலே ஏறி போய் அந்த ஒரு ரைட்டு நம்ம குட்டி டெரஸ். அதுக்கப்புறம் வந்து இங்கேயுமே ஃபுல்லாமே அந்த தட்டோடு பதிச்சுட்டாங்க. இங்கேயுமே டைமண்ட் ஷேப் தான். இவங்க வந்து I think எனக்கு தெரில இவங்க என்ன மைண்டில் பதிச்சிருக்காங்கன்னா, இந்த லார்ஜ் ஏரியாலலாம் அந்த டைமண்ட் ஷேப் பதிச்சிருக்காங்க. இந்த குட்டி குட்டி ஏரியாலலாம் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் டைப் வந்து பதிச்சிருக்காங்க. இப்போ வந்து சிமெண்ட்டாக இதாக இருக்குது. அதை மொத்தமாக ஒரு மாதிரி செஞ்சு ஒரு மாதிரி மாற்றிடுவாங்க. அப்போ வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு மாதிரி டல்லாக தெரியுது. ஆனால் இந்த ஸ்டைல் வந்து நல்லாயிருக்கு. எல்லோரும் வீட்லேயும் இருக்கிற மாதிரி இல்லாமல் இப்போ பக்கத்து வீட்டெலாம் பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாக பாக்ஸ் தான். சுற்றி எல்லா வீட்லேயும் பாக்ஸ் தான் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம வீட்டில் வந்து டைமண்ட் போட்டிருக்காங்க. So it's different from other homes. அதுக்கப்புறம் வந்து முக்கியமான ஒரு விஷயம் நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த இடத்துல வந்து ஒரு ரூஃப் கார்டன் மாதிரி வரப்போகுது அப்படின்னு. ஸோ அதுக்கான கட்டுமான பணிகள் தான் இது. இப்போ வந்து ஃபுல்லாக மூட்டை ஈட்டன்னு எல்லாம் கிடக்கு. இது வந்து எப்படி அவுட் வரும் அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்படி தான் இந்த அவுட் வரும். ஸோ இப்போதைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி இப்போதைக்கு வச்சுருக்காங்க. நைட் டைமில் வந்து இந்த இடத்துல ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு, உட்காந்து சும்மா பேசுகிறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இந்த இடத்துல ஃபுல்லாமே பிளான்ட்ஸு, ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ் தான் வைக்கணும். அதுக்கப்புறம் இது வந்து சீட்டிங்க்கு ஃபுல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த அவுட்டுக்கு வந்து நான் ரொம்ப வெயிட் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து யாருமே சொல்லலை, நானாக சொன்னது தான். எனக்கு இது வேணும்னு நானாக எனக்காக பண்ண ஒரு இடம் இது. ஸோ இது ஃபுல்லாமே லைட் வந்துடும். ஸோ இது ஃபுல்லாமே லைட் வந்துடும். அப்புறம் வந்து இந்த இடத்துல லைட் வந்துடும். அதுக்கப்புறம் இதுக்கு அடியில் லைட் வந்துடும்.
ஸோ ஒரு மாதிரி எனக்காக பண்ணியிருக்காங்க. இது வந்து பிளெயினாக விடுற மாதிரி தான் பிளானு, ஆனால் எனக்காக தான் இது பண்ணியிருக்காங்க. ஸோ டெரஸில் வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்காங்க. ஒரு சில சேஞ்சஸ் ஆகிருக்கு. ஸோ லாஸ்ட் வீடியோவில் அதெல்லாம் இல்லை. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இப்போது ஆட் பண்ணது வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ வேறு என்ன எங்கள் வீட்டில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஃபுல்லாமே ஜன்னல் போட்டாங்க. பெரிய பெரிய ஜன்னல்லாம் போட்டிருக்காங்க. ஜன்னல் போட்டதுக்கப்புறம் தான் வீடே இன்னும் கொஞ்சம் அழகாக மாறிச்சு. அதுவும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இங்கேருந்து அப்படியே வந்தீங்கன்னா இதுக்கு நேராகவே ஒரு ஜன்னல் இருக்குது. இதுதான் நான் சொன்ன அந்த பெரிய ஜன்னல். இந்த ஜன்னல் வந்தோடனே இந்த ஹாலே ஒரு மாதிரி நல்லா பிரம்மாண்டமாக தெரிகிற மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு. ஏன்னா இங்கேருந்து வர வெளிச்சம் வந்து இங்க பாருங்க, ஃபுல்லாக அப்படியே போகுது. அப்புறம் அந்த சைடு இருந்த வெளிச்சமும் சேர்ந்து நம்ம லைட்டே போட தேவையில்லை போல். ஆல்ரெடி அங்கே மூடி இருக்குது. ஸோ அதனால் வெளிச்சம் உள்ளே வரல. அப்படி இருந்தாலுமே இந்த இடம் வந்து வெளிச்சமாக இருக்குது. ஸோ வந்து இந்த ஜன்னல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியே தான் கீழே வந்து நமக்கு சீட்டிங்ஸ் வரப்போகுது. ஃபுல்லாக வந்து கபோர்டு ஒர்க்கு ஃபுல்லாக வந்துடும். அதுக்கப்புறம் வந்து இந்த பால்கனிக்கும் நாங்கள் இதை கொடுத்துருக்கோம். நிலையாக அது சொல்லுவாங்க, நிலக்கதவா அது சம்திங் சொல்லுவாங்க, பேர் தெரியல எனக்கு. ஸோ இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் மாதிரி ஒன்று கொடுத்துருக்கோம். இதுக்கு நடுவில் வந்து ஒரு டோர் வரும். அது ஒரு மாதிரி ஏஸ்தட்டிக்காக ஒரு விஷயம் பண்ணலான்னு இருக்கோம். பால்கனி தான் இது. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன சின்ன ஸ்பேஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வெளியில் பால்கனி. ஸோ இந்த இடமும் ரிலாக்ஸ் பண்ணுற இடம் தான். அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஜன்னல், ஃபுல்லாக இங்கே ஒரு ஜன்னல், இங்கே ஒரு ஜன்னல், இங்கே ஒரு ஜன்னல், அங்கே ஒரு ஜன்னல். ஸோ ஃபுல்லாக ஜன்னல் வெளிச்சம் நல்லா உள்ளே வரும். அதுக்கப்புறம் இந்த ஸ்பேஸ் வெர்டிக்கல் ஸ்பேஸு, இதுலேருந்து வெளிச்சம் உள்ளே சூப்பராக வரும். இதுக்கும் ஒரு பிளான் இருக்குது, இது எப்படி வந்து அவுட் வரப்போகுது அப்படின்னு. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நாங்கள் எல்லா இடத்துக்குமே ஜன்னல் போட்டாச்சு. ஜன்னல் போட்டதுக்கப்புறம் தான் ஒரு மாதிரி இன்னமும் இந்த வீடு அழகாக மாறுது. இந்த ஹாலில் இருக்கிற ஜன்னல், இந்த பெட்ரூமில் இருக்கிற ஜன்னல்லாம் நல்லா இருக்குது, ஓகே தான். ஸோ அதை விட இந்த ஸ்டெப்ஸு கிட்ட இருக்கிற இந்த ஜன்னல் தான் எனக்கு வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஏன்னா இங்கே விழுகிற வந்து சன்லைட் வந்து அப்படியே இதில் விழுகுது, ஒரு மாதிரி ஷேடோ மாதிரி. மாதிரி சூப்பரான ஒரு விஷயம், விஷுவலாக சூப்பராக இருக்குது. ஸோ மொத்தமாக வீடு முடிஞ்சோன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து வெளியில் ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்குது, அதையும் உங்களுக்கு காட்டிடுறேன். இது வந்து டோர் வந்து இப்போதைக்கு போட்டிருக்காங்க. இது நாய் எதுவும் உள்ளே வரக்கூடாது அப்படின்ட்டு சும்மா இப்போதைக்கு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் ஒன்று போட்டிருக்காங்க. லாஸ்ட் டைம் அது போடல, அப்புறம் ஒரு காமன் ரெஸ்ட் ரூம். ஃபுல்லாக வீடு ஃபுல்லாகவும் பூசிட்டாங்க. இன்னும் பெயிண்ட் அடிக்கிறது, அப்புறம் சில சில வேலைகள் மட்டும்தான் இருக்குது. அதை பண்ணிட்டாங்கன்னா முடிஞ்சிடும். முதல்ல வந்து இந்த பக்கம்லாம் வர முடியாது. இப்போ ஏதோ சிமெண்ட் போட்டு எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டாங்க.
ஸோ இது ஒரு ஸ்பேஸ். வெளியில் வந்து இந்த மாதிரி ஸ்பேஸ் விடுறது வந்து ரொம்ப நல்லது தான். இந்த ஃப்ரீ ஸ்பேஸில் வந்து நம்ம பைக் கூட நிப்பாட்டிக்கலாம். ஆல்ரெடி வந்து முன்னாடி பார்க்கிங் இருந்தாலுமே எக்ஸ்ட்ரா ஃப்ரெண்ட்ஸ் யாராக வந்தாலுமே இல்லை வெளியிலேருந்து சொந்தக்காரங்க யாராவது வந்தாலுமே பைக் நிப்பாட்டிக்கலாம். ஸோ இந்த இடம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் தான் நமக்கு. ஸோ நம்ம வீடு வந்து இந்த லெவலுக்கு வந்துருச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் வேலை தான் இருக்குது. இன்டீரியர் ஒர்க் பண்ணணும், பெயிண்ட் அடிக்கணும், அப்புறம் டைல்ஸ் ஒட்டணும், அவ்வளோதான். அதை முடிச்சிட்டோம்னா மொத்தமாக முடிஞ்சிடும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தது தான் எங்கள் வீட்டில் பண்ண சின்ன சின்ன சேஞ்சஸ், அவ்வளோதான். இனிமேல் எந்த சேஞ்சஸும் கிடையாது. மொத்தமாக வேலையை முடிச்சுட்டு வந்து வீடுக்குள்ளே போகிறது தான் வேலையை. வீடு கம்ப்ளீட் ஆனோடனே அதையும் நான் உங்களுக்கு விளாகில் காட்டுறேன். ஸோ இதோட நம்ம விளாகை முடிச்சுக்குவோம். பாய்.